பிரியமானவர்களே, மீண்டுமாக அறிவிக்கின்றோம், யாரும் தயவு செய்து இந்த படிக்கட்டுகளின் அருகாமையிலே இருக்க வேண்டாம். இங்கே இருப்பவர்கள் அனைவருமே பின்னோக்கி செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இங்கே யாரும் இந்த பலூன் விற்பவர்கள் அனைவருமே கீழே இறங்கிவிட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் தயவு செய்து இங்கே முன்னாடி வாங்க. யாருமே இங்கே நிற்காத அளவிற்கு உங்களை பார்த்துக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த படிக்கட்டையும் அருகாமையில் யாரும் நிற்க வேண்டாம். பின்னாடி போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க. யாருன்னா இடிச்சிங்கன்னா அப்புறமா யாருக்குமே தெரியாது. ஸோ தயவு செய்து பின்னாடி பின்னாடி நோக்கி செல்லவும், யாரும் இங்கே நிற்க வேண்டாம்.
அன்பார்ந்தவர்களே, படிக்கட்டில் யாரும் இறங்க வேண்டாம், ஏற வேண்டாம்.
இந்த வாலண்டியர்ஸ்லாம் முன்னாடி வாலண்டியர்ஸ்லாம் முன்னாடி வாங்க.
வாலண்டியர்ஸ் அவர்களை தடுத்து நிறுத்துங்கள்.
இந்த மரியன் சேனை அவர்கள் எல்லாம் முன்னாடி வாங்க.
தேர் ஒரு வழி என்பதால் தயவு செய்து உங்கள் கை மக்கள் கொஞ்சம் உள்ள வாங்க.
கை கோர்த்த வண்ணமாக இங்க நில்லுங்க.
ரெண்டு கே தேருக்கு வழி வந்து விடுங்க.
நடுவுல யாருமே விடாதீங்க தயவு செய்து.
வாலண்டியர்ஸ் மரியன் சேனை தயவு செய்து உதவுங்கள்.
பிரியமானவர்களே, யாரும் எந்த ஒரு பேச்சுக்கும் இடமில்லாமல் தயவு செய்து இங்கு அன்னையினுடைய தேர் வருகின்ற பொழுது இந்த அன்னையை உற்று நோக்கி மரியே வாழ்க என்று அனைவரும் ஒரே குரலாக நாம் ஜெபிப்போம். இந்த அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே தயவு செய்து யாரும் எந்த ஒரு தொந்தரவுக்கும் இடம் கொடுக்காமல் இந்த படிக்கட்டுகளை அருகாமையில் இருப்பவர்கள் அனைவருமே சற்று விலகி நிற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்த அன்னை நமக்கு கண்டிப்பாக இன்னும் வருகின்ற நாட்களிலே நாம் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றி தருவாள் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த அன்னையை உற்று நோக்குவோம். மிக குறிப்பாக இந்த அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் அனைவருமே இந்த அன்னையினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த அன்னை நம்மளை அரவணைத்து காத்துக் கொள்வாள். நமக்காக என்றும் பரிந்து பேசுகின்ற தாயாக இருப்பாள். நம்மை எப்பொழுதும் நமக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற தாயாக இருப்பாள் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் இணைந்து இந்த அன்னையை உற்று நோக்குவோம். அன்னையை நோக்கி
அனைவரும் கரங்களை உயர்த்தி விண்ணை பிளக்கும் அளவுக்கு நாம் அனைவரும் இணைந்து சொல்வோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க,
வாழ்க மரியே, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, சின்னமலை சிங்கார தாயே வாழ்க,
மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, சின்னமலை சிங்கார தாயே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஆரோக்கிய தாயே வாழ்க,
ஆரோக்கிய தாயே வாழ்க,
நம்மை பாதுகாக்கின்ற தாயே வாழ்க,
நம்மை பாதுகாக்கின்ற தாயே வாழ்க, தேவ தாயே வாழ்க,
தேவ தாயே வாழ்க, எங்களின் தாயே வாழ்க, விண்ணக அரசியே வாழ்க,
எங்களின் தாயே வாழ்க, எங்களை அரவணை விண்ணரசை வாழ்க வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அனைவரும் கரங்களை உயர்த்திய வண்ணமாக ஆவே மரியா, ஆவே மரியா,
ஆவே மரியா, ஆவே மரியா. அனைவரும் சத்தமாக விண்ணை பிளக்கும் அளவுக்கு மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க!
மரியே வாழ்க, மரியே வாழ்க! மரியே வாழ்க!
மரியே வாழ்க!
அனைவரும் கரங்களை தட்டி அன்னைக்கு நன்றி செலுத்துவோம்.
இந்த அன்னையானவள் நம்மை ஆசீர்வதிக்கிறாள்.
இந்த நாள் முழுவதும் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார். மரியே வாழ்க!
நம் அன்னை
மரியே வாழ்க!
மரியே வா- யாரும் யாரும் பூக்களை பறிக்க வேண்டாம்.
மரியே வாழ்க! மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரே. அனைவரும் கரங்களை உயர்த்தி
வாழ்க,
வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. உற்சாகமாக சந்தோஷமாக கரங்களை தட்டுவோம்.
பிரியமானவர்களே, அடுத்த அடுத்த தேர் உடனடியாக மேலே ஏறி வருகிறது. நம்மளுடைய சூசையப்பருடைய தேர்.
தொழிலாளி பாதுகாவலர் புனித சூசையப்பரே தொழிலாளி பாதுகாவலர் புனித சூசையப்பரே எங்கள் காவலரான புனித சூசையப்பரே, திருச்சபையின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே,
வாழ்க! வாழ்க! எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னை மரியாளின் கணவரான புனித சூசையப்பரே, எங்களை இந்நாள் வரை பாதுகாத்து வரும் சூசையப்பரே, குடும்ப தலைவரான புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே, புனித சூசையப்பரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடுத்தபடியாக நம்முடைய வானதூதர் காவல் சமணசு மிக்கேல் அதிதூதர் சாத்தானை விரட்டி அடிப்பவர், நமது துன்பத்திலிருந்து பாதுகாப்பு தருபவர் புனித மிக்கேலே, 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 புனித மிக்கேலே. கரங்களை உயர்த்தி
ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதாவது நம்ம சேகர் ஆடியோ வந்து ரொம்ப சிறப்பா வந்து ஆடியோ கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஸ்பீக்கர்ஸ் நமக்கு நம்மளை சுத்தி இருக்கு, உங்களை சுத்தியும் இருக்கு. அதையும் மீறி இந்த வெடி சத்தம் வந்து பாட விடாம கொஞ்சம் கொஞ்சம் இடையூறா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க வெடி வெடிக்கிறவங்க கொஞ்சம் தயவு வெடி வெடிக்க வேணாம் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறோம். இது தாழ்மையான வேண்டுகோள். பாடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால அந்த சேகரண்ணாவோட ஸ்பான்சர் அண்ணா ஜெயபாலண்ணா கொஞ்சம் நேரம். நன்றி.
திருப்பணியை சிறப்பித்த மதுரை மாவட்டத்தின் முதன்மை குரு முதன்மை ஆதி திரு ஜி ஜே அந்தணசாமி மாணவருக்கு.